அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம அருமையான ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளோ ருசியாக ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கோம். புளியை வந்து கொட்டை நாரெல்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிற கருவேப்பிலையை பொறுத்து வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதுக்கு நாலு வரமிளகாவும் இந்த அளவு புளியும் சரியாக இருக்கும், ஆட் பண்ணிக்கலாம். மொத்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பையும் இதிலே ஆட் பண்ணிடலாம். கல் உப்பு சேர்க்க போகிறனால எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மூணை மட்டும் ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலையை சேர்க்கலாம். எல்லாத்தையும் போடும்போது சில சமயம் இந்த புளி எல்லாம் மசிஞ்சு அரைஞ்சு வராது. இந்த மூணை மட்டும் அரைச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு. பாருங்கள், இந்த மூணை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதில் நம்ம கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை ஆல்ரெடி இந்த மாதிரி வாஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அதை இப்போ நம்ம இதோடய ஆட் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை தொக்கு தான் பண்ண போகிறோம். இந்த மெத்தடில் ஒரு தடவை கருவேப்பிலை தொக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் டிஃபனுக்கு வச்சு சாப்பிடலாம். சுட சுட சாதம் மட்டும் வடிச்சுட்டா டக்குன்னு இதை மட்டும் கலந்து நம்ம சாப்பிட்றலாம், அருமையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு கெட்டியான நைஸ் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோ ஒரு கருவேப்பிலை மணம், அந்த புளியோடு சேர்த்து அரைச்சாலும் அவ்வளோ வாசனையாக இருக்குது. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம தொக்கு பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், கடாயில் செக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெயில் தான் ஃபுல் ரெசிபி பண்ண போகிறப்ப தான் நல்லாயிருக்கும். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கிட்டையாவது நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நீங்கள் உங்கள் எடுத்துக்கிற அளவை பொறுத்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நான் ஒரு பீஸ் அளவுக்கு கட்டி பெருங்காயம் சேர்க்குறேன். இந்த மாதிரி தொக்கெல்லாம் பண்ணும்போது கட்டி பெருங்காயம் போட்டு பண்ணால் நல்லா வாசனையாக இருக்கும். கட்டி பெருங்காயம் இல்லாதவங்க நீங்கள் பெருங்காய பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் இந்த நல்லெண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு வரும், அது வரைக்கும் இருக்கட்டும். பெருங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிஞ்சு வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே நான் கொஞ்சம் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். நாங்கள் வந்து வெந்தயம் இன்னைக்கு கொஞ்சம் கூட தான் போட்டிருக்கேன், எங்களுக்கு பிடிக்குங்கிறதுனால. வேணும்னா குறைச்சி போட்டுக்கலாம். அதே மாதிரி வெந்தயம் வந்து டைரெக்டாக போட வேண்டாம்னு நினைக்கிறவங்க வெந்தயத்தை கடாயில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் வெந்தய பொடியை அரைச்சி வச்சு தொக்கு பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கூட வெந்தய பொடியை போட்டு இறக்கிக்கலாம். உங்களோட சாய்ஸ் தான். கடுகு வெந்தயம்லாம் நல்லா செவக்க தாளித்து வந்ததும் இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயிலே மஞ்சள் பொடியை போட்டுக்கோங்க. ஏன்னா விழுது ஆட் பண்ணி அப்புறம் வதக்கும் போது நல்லா பைண்டாகி வரும். இப்போ இதோட கூடவே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த கருவேப்பிலை பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுப்போம். நல்லெண்ணெயில் எல்லாத்தையும் சேர்த்து கலக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனை அருமையாக இருக்குது. எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு வந்து நம்ம அரைக்கும் போதே போட்டுட்டோம். காரத்துக்கு வரமிளகாயும் நம்ம மிக்சிலே போட்டு அரைச்சாச்சு. நல்லா அந்த புளிப்பு காரத்தோட ரொம்பவே நல்லாயிருக்கும்.
கருவேப்பிலையை நம்ம பச்சையாக தான் போட்டு அரைச்சிருக்கோம். கருவேப்பிலை எல்லாத்தோட அந்த பச்சை வாசனை போக, அந்த புளியோட வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் சேர்ந்து கொதித்து திக்கான கன்சிஸ்டன்சியாக சுருண்டு வரும். அது வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சேர்ந்து கொதித்து ரெடியாகட்டும்.
நம்ம இவங்ககிட்ட நம்ம பேசி.
பாருங்கள், எல்லாமே சேர்ந்து கொதி வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக மட்டும் வெல்லத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் சேர்த்துட்டு அப்படியே நம்ம கலந்து விட வேண்டிதான். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து கொதித்து சைடில் அப்படியே லேசாக எண்ணெய் பிரிஞ்சு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. நம்மளோட அருமையான கருவேப்பிலை தொக்கு தயாராகிடுச்சு. மணக்க மணக்க பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் நெய் விட்டு இந்த தொக்கை வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, உப்புமாக்கெலாம் வச்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு பிரமாதமாக இருக்கும். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான கருவேப்பிலை தொக்கு. சுட சுட சாதத்தில் நல்லா செக்கு நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூனை விட்டு நம்ம ரெடி பண்ண அந்த தொக்கை அப்படியே விட்டு கலந்து சாப்பிட்டிங்கன்னா பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி ஒரு தடவை கருவேப்பிலை தொக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.